வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட், நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா உடுமலையில் உடுமலை ஜங்ஷன்லேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. அறுபது சென்ட் ஸ்கொயரான பூமி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உடுமலையிலிருந்து திருமூர்த்தி மலை மெயின் ரோட்டு பேஸில் இந்த அறுபது சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைடு ஃபென்சிங்கு, அந்த சைடு வந்துட்டிங்கன்னா காம்பவுண்டு வாளுங்க. இந்த பூமி வந்துட்டிங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. ரோட்டை விட குழியாவும் இல்லை, ரோட்டை விட ஹைட்டாகவும் இல்லை, ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. சுற்றி உங்களுக்கு தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. அதனால் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. வேறு ஏதாச்சும் பண்ணுறது மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. எல்லாம் மொத்தம் அறுபது சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு நாலு லட்சம் தான் சொல்கிறாங்க. மெயின் ரோட்டு பேஸில். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.